Chennai குன்றத்தூர் அருகே மனைவிக்கு மரபு வழியில் கணவரே வீட்டில் பிரசவம் பார்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தாயும் குழந்தையும் நலமா? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சாதாரண காய்ச்சலுக்கு மருத்துவரின்றி செவிலியர்கள் மருந்து கொடுத்தாலே பதறிப்போகும் இக்கால சூழலில்தான் இந்த சம்பவம். சென்னை குன்றத்தூர் அடுத்த நந்தம்பாக்கம் தேவி கருமாரியம்மன் கோயில் தெருவில் வசித்து வருபவர் மனோகரன். இவருக்கு சுகன்யா என்பவருடன் திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் மனைவி மூன்றாவதாக கர்ப்பம் தரித்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி திடீரென சுகன்யாவுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதாகவும் தொடர்ந்து வீட்டிலேயே அவர் ஆண் குழந்தை பெற்றெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. கூடவே தனது மனைவியை பிரசவம் பார்க்க மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் மனோகரன் தானே பிரசவம் பார்த்ததாகவும் சொல்லப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த தகவல் வாட்ஸ்அப் வாயிலாக அடுத்தடுத்து பரவவே குன்றத்தூர் காவல் நிலையத்தில் வட்டார மருத்துவ அலுவலர் ஒருவர் புகார் அளித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் விசாரணையை கையில் எடுத்த போலீசார் மனோகரனின் செல்போனை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தியிருக்கின்றனர். இதில் மனோகரனின் வாட்ஸ்அப்பில் வீட்டில் குழந்தை பெற்றவர்களின் அனுபவம் என்ற தலைப்பில் இருந்த வாட்ஸ்அப் குழுவும் அதில் மனோகரன் உறுப்பினராக இருந்ததும் அதிகாரிகளை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. மொத்தம் ஆயிரத்து இருபத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்ட அந்த குழுவில் வீட்டில் பிரசவம் பார்ப்பது தொடர்பான ஏராளமான தகவல்கள் பகிரப்பட்டதும் அதனை பார்த்து மனோகரன் தனது மனைவிக்கு பிரசவம் பார்த்ததும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் தாயும் சேயும் நலமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இருந்தபோதிலும் இதுபோன்ற ஆபத்தான வேலைகளில் யாரும் ஈடுபட வேண்டாம் என்று மருத்துவத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கும் நிலையில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக சென்னை பூந்தமல்லியிலிருந்து செய்தியாளர் சதீஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.